மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
சிவகாசி மாநகரில் இன்று புதிதாக தொடங்கப்பட்டிருக்கும் பேஷன் வோர்ல்டு ரெடிமேட் கடையில் இன்று இதை விசிட் செய்தோம். ஆடவருக்கு பிடித்த அனைத்து விதமான கலெக்ஷன்களும் உள்ளன. சொல்லப்போனால் நானே இன்னும் ஒன்றும் சும்மா ஜாலியாக விசிட் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தேன். இங்கே என் ஒய்ஃப் வந்து ரெண்டு ஷர்ட் என்னை எடுக்க வச்சுட்டாங்க. நண்பர் குமார் ராஜா நல்ல கலெக்ஷன்ஸாக செலக்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த நிறுவனம் மேலும் பல ஊர்களில் கிளைகள் பரப்பி, ராஜபாளையத்தில் இருக்குது, இப்போ இங்கே சிவகாசி வந்திருக்காங்க. இன்னும் பல ஊர்களில் கிளைகள் பரப்பி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ரெடிமேட் சாம்ராஜ்யமாக வளர வேண்டும் என இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு சிவகாசியில் ஃபேஷன் வேர்ல்டுக்கு வந்திருக்கோம். உண்மையிலேயே இது ஒரு ஃபேஷன் வேர்ல்டாக தான் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ரொம்ப இனோவேட்டிவாக, மாடர்னாக, நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வந்தால் கண்டிப்பாக ஏதாவது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நானே இங்கே வந்து இது விமென் க்ளோதிங் அப்படின்னு நினச்சி வந்துட்டு முதலையே குர்த்திக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட. பட் it's okay, அவர் இந்த நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு எடுத்திருக்காரு. ஸோ இந்த ஷாப் இது இன்னும் இன்னும் வளர்ந்து பெரிய இடத்துக்கு அவங்க ரீச் ஆகணும் அப்படின்னு வாழ்த்துறேன். Thank you.